ஹாய், இது நம்ம madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ, மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
இன்னைக்கு ஜென்ரேஷனில் வந்துட்டு லவ் caste ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப இதாக போயிட்டுருக்கு. ஸோ உங்களோட ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு?
லவ். லவ் தானா?
லவ் தான். சரி, ஏன் எல்லாருமே லவ் பண்ணுறீங்களோ?
கேஸ்ட்டுன்றது ஒரு முட்டாள்தனமான விஷயம்னா, அதை நம்ம இன்னமும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதே ஃபஸ்ட்டு ஒரு முட்டாள்தனமான விஷயம். நமக்கு எது பிடிக்குதோ அதை செஞ்சாலே வாழ்க்கை சரியாக இருக்கும்ண்ணா.
ஜாதி வந்து இப்போ வந்து அவ்வளோ இதாக இல்லை. ஆனால் இன்னும் இந்த பேக்வேர்ட்ஸில் இருக்கிறவங்க இன்னும் அந்த ஜாதியை இன்னும் பெருசாகவே இன்னும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் லவ்வர்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது.
லவ்வுக்கு தான் நான் லவ்வுக்குன்னு தான் சொல்லுவேன்.
லவ்க்கு தான்.
காதல் லவ் பக்கம் தான்.
லவ் தான்.
லவ். நீங்கள்?
காதல்.
நான் காதல் தான் கொடுப்பேன் கண்டிப்பாக. நான் காதல் தான் கொடுப்பேன்.
இப்போ தமிழ் நான் சொன்ன மாதிரி தான், எப்பயுமே ஜாதியை பார்க்கக்கூடாது. காதல்னு வந்தால் அது மனசை மட்டும் தான் பார்க்கணும். ஸோ எப்பயுமே லவ் தான்.
ஓகே, நீங்கள் ப்ரோ?
எப்பயுமே மனசை தான் பார்க்கணும், ஜாதி தான் அப்புறம் ஃபஸ்ட்டு காதல் தான்.
அதாவது ரெண்டுமே முக்கியம்தான். காதல் என்பது வயசு போலாது, அது அனுபவத்தில் அவங்க நல்லதை புரிஞ்சுக்கிற முடியும்.
ஏன்னா லவ்ன்றது வந்து புனிதமானது, கேஸ்ட்டும் முக்கியம்தான். ஆனால் வீட்டில் அதை ஒத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அதாவது எங்கள் விருப்பப்படினா லவ் தான். அதாவது இப்போ கிராமப்புறம் பார்த்தா caste பார்ப்பாங்க, நம்ம பசங்க அது வந்து லவ் தான். அதெல்லாம் பார்க்குறதில்ல, எல்லாம் கலப்பட திருமணம் அந்த மாதிரி பார்க்கணுன்னு இருக்கிறாங்க.
இல்லை, உண்மையிலாம் அப்படிலாம் கிடையாது. சும்மா அதெல்லாம் இது இப்படி வதந்தி கிளப்புறது தான். கிராமத்து பக்கம்லாம் அப்படிலாம் கிடையாது, ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு சில பேர் பார்ப்பாங்களே தவிர மற்றவங்க வேற யாரும் பசங்க யாருமே அப்படி பார்க்க மாட்டாங்க, ஜாதியை பார்க்க மாட்டாங்க.
நம்ம ஜென்ரேஷன் பசங்க யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க.
சொந்தக்காரங்க பிள்ளையா இருந்தால் கொஞ்சம் பெட்டராக போயிரும்ல.
அது ஜாதி வேறுபாடெல்லாம் தேவையில்ல அப்படின்றீங்க. அப்போ அதை பார்த்து தான் சொந்தக்கார பிள்ளையா லவ் பண்ணுறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் பார்க்கலனாலும் வீட்டில் பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து சிட்டிக்குள்ளே பார்த்தோம்னா அவ்வளோவா வந்து ஜாதிலாம் பார்க்குறது இல்லை. முக்கால்வாசி பொண்ணு வீட்டில் வந்து சொன்னாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு பேசி கல்யாணம் முடிச்சு வச்சிடுறாங்க முக்கால்வாசி. இதுவே நம்ம பேக்வேர்டு சைடு பார்த்தோம்னா, இப்போ ஏதாவது வில்லேஜ் சைடு அந்த மாதிரி போய் பார்த்தோம்னா ரொம்ப இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறையா இருக்குது. அவங்க வந்து ஜாதிக்காக கொலை பண்ணுறது அந்த மாதிரிலாம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆணவ கொலைகள் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றீங்க.
இப்போ நம்ம வந்து பரியேறும் பெருமாள் படம் பார்த்துருக்கீங்களா? அது பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிடும் நம்மளுக்கு என்ன நடக்குதுன்ட்டு. அந்த மாதிரி நிறையா இன்னமும் வில்லேஜஸ் சைடு நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஸ்டாப் ஆனால் நல்லாயிருக்கும்.
நாங்கள் காதலுக்கு தானே கொடுப்போம்.
காதலா இந்த வயசுலேயே? சரி, ரைட். நீங்கள்?
நானும் காதல் தான்.
காதல் தான். நான் அப்போ லவ் பண்ணுறீங்க?
லவ்லாம் இல்லைண்ணே, அது இன்னும் 15 வயசுக்கு மேலே பார்த்துக்குவோம்.
எல்லாமே லவ் தான் சொல்லுவாங்க. சொல்ல போனால் caste யாருமே பார்க்குறது கிடையாது. அப்படி பார்த்தாலுமே நம்ம அப்பா அம்மா காலத்தில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
காதல் காதல். அதே எவ்வளோ யோசிச்சு சொல்கிறீங்க. சரி, உங்களுக்கு?
காதல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் முரட்டு சிங்கிள் சார்.
கிராம சீனா ஜாதி பார்க்கணும், அவங்க வேறு ஜாதி நம்ம வேறு ஜாதி, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது அப்படிம்பாங்க.
கன்ஃபார்ம் காதல் பக்கம்.
அப்பயும் காதல் தான். வாழ்ந்தாலும் செத்தாலும் காதல் தான்டான்றீங்க.
டெஃபினெட்லி.
ஜாதி ஒழிப்புன்னு பல்வேறு அமைப்புகள் இருக்குது. மக்கள் எல்லாருமே ஒருங்கிணைத்து செயல்படுறது அந்த சாதிய அமைப்பை வந்து க்ளோஸ் பண்ண முடியும்.
அதான் லவ் பண்ணிட்ட, ஒருவேளை நீ லவ் பண்ணிட்ட ஒரு பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் ஜாதியை வச்சு அந்த பிரச்சனை வருது, அப்போ ஜாதி பக்கம் நிற்பியா லவ் பக்கம் நிற்பியான்னு கேட்குறேன்.
லவ் பக்கம் நிற்பேன்.
லவ் பக்கம் தான்.
ஏன்னா அம்மா அப்பானா அந்த caste படி தான் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில வீட்டில் ஒரு சிலவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ caste தான்.
அம்மா அப்பாவோட சம்மதம் வேணும்னு நினைக்கிறீங்களா இல்லை caste வேணும்னு நினைக்கிறீங்களா?
அம்மா அப்பாவோட சம்மதம் தான் வேணும்.
அப்போ நீங்கள் அவங்க வந்து அதை பேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு அம்மா அப்பாவோட சம்மதம் வேணும், ஆனால் அவங்க caste வேணுன்றாங்க அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே சிஸ்டர்.
வீட்டில் சம்மதம் பண்ணுற வரைக்கும் நம்ம போராடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போல்லாம் வந்து தனியாக ஒரு ஆளாக நின்று ஜெயிக்கிறன்றது ரொம்ப ரேர் தான்.
இல்லை ப்ரோ, நீ எந்த பக்கம் நிற்பீங்கன்னு தான் கேட்குறேன் நான்.
லவ் ரெண்டு பக்கமே நிற்க முடியாதான், வாழ்க்கை எங்கிட்டாச்சும் போயிடும், அவ்வளோதான்.
லவ் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அந்த சைடே நம்ம நிற்கலாம். இப்போ நம்ம லவ்வை நம்ப முடியல, இப்போ அவள் சொல்கிறான்னா எங்கள் வீட்டில் caste பார்க்குறாங்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி அவள் விட்டு போனான்னு நம்மளுக்கு சங்கடமாக தான் இருக்கும். அதை யோசிச்சு பார்க்கணும். எப்பயுமே லவ்வுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கணும்.
லவ் பக்கம் தான்.
காதல் இஷ்டம் அப்படின்றதுக்காண்டி கண்டிப்பாக லவ் பக்கம் தான் நிற்பீங்க. சரி, நீங்கள்?
நானும் லவ் பக்கம் தான்.
சரி, ஓகே.
வீட்டில் எடுத்து சொல்லுவேன், இந்த மாதிரி ஜாதி சமயம்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு எடுத்து சொல்லுவேன். எடுத்து சொல்லி வீட்டில் கன்சல்ட் பண்ணுவேன்.
எதுவும் பண்ணியுமே கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்கன்னா அப்போ நான் காதல் சைடு தான் நிற்பேன் அப்படின்னு தைரியமாக வீட்டில் சொல்லுவேன். நான்
தைரியமாக உறுத்தா சொல்லுவேன்றீங்க.
நம்ம பசங்க இருக்காங்க, அவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கலாம், சுற்றிட்டு இருக்கலாம்.
சார், நான் வந்து லவ்வும் கிடையாது கேஸ்ட்டும் கிடையாது, நட்பு சார். நட்பு தான் சார் எல்லாத்துக்கும் ஒன்றோட வழக்கு.
லவ்வும் வேணாம் கேஸ்ட்டும் வேணான்றீங்க, நட்பு போதுன்றீங்க.
ஆமாம் சார்.
கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பீங்களா?
கடைசி வரைக்கும் நட்பு தான் சார். மதுரைக்காரனே பாசம் தான் சார், எப்பொழுதும் நட்பு தான் சார் பெஸ்ட்டு.
கண்டிப்பாக லவ் தான். அவங்க நம்ம லவ் நம்ம பண்ணிட்டோம்னாலே வீட்டில் கன்ஃபார்ம் ஒத்துக்கு தான் ஆகணும். நம்ம லவ் கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவங்க ஒத்துக்கு தான் ஆகணும், வேறு வழியில் அவங்களுக்கு நம்ம பெற்றுட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க நம்மளை ஒரு என்ன சொல்கிறது, அவங்களோட பிள்ளை நம்ம. ஸோ அவங்க நம்ம மேலே, நம்ம அந்த பொண்ணு மேலே இருக்க அன்போடு அவங்களுக்கு தான் நம்ம மேலே அதிகமாக அன்பு இருக்கும். அதான் அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்மளை அவங்களோட சேர்த்துக்குவாங்க கொஞ்ச நாளில்.
கண்டிப்பாக நான் காதலிச்ச பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன். ஏன்னா என் ஜாதின்றது வந்து சும்மா நம்மளோட அடையாளம் தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நம்ம லவ் பண்ணிட்டோம், அதுக்குன்னு அவங்கள விட்டுட்டு போக முடியுமா? என்ன இருந்தாலும் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அவங்கள.
லவ்னாலே ஜாதி எதுவுமே கிடையாது, எல்லாமே லவ்ன்றது எல்லாமே காமன்.
லவ்னு வந்துட்டாலே எது வேலைனாலும் எது மேலேனாலும் வரும், அதுக்கு ஜாதி அந்த பாகுபாடெலாம் இருக்காதுன்றீங்க.
காதல் என்பது அத்தியாவசியமானதானே, அதை தவிர்க்க முடியாது இல்லையா?
எல்லாருக்குமே வரக்கூடியது அது அத்தியாவசியன்றீங்க.
அது நடைமுறையில் இயல்பான விஷயம் தானே. சாதி என்பது வரும் போகும், அது பல்வேறு சமூக சூழ்நிலை. காதல் என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒரு அமைப்பு ரீதியான கட்டமைப்பு தானே அது.
அதனால் வந்து அதை தவிர்க்க முடியாதுன்னு சொல்கிறீங்க.
அது இயற்கை.
நம்ம காலத்தில் அப்படி மாறிடும், இப்போ இருக்கிறவங்களோட அது இதாகிரும், நம்ம காலங்களில் மாறிடும்.
இந்த மியூசிக்கலி அதில் வந்துட்டுலாம் பார்க்குறப்போ ஜாதியை வச்சு நிறைய போஸ்ட் போடுறாங்க, நிறைய இது பண்ணுறாங்க. ஸோ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதை நாங்கள் ஸ்கிப் பண்ணிடுவோம்.
ஸ்கிப் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ப்ரோ.
அது வந்து ரொம்ப கேவலமானது ஒன்று தான். இது ஜாதின்றது வந்து நம்மளோட இதுதான், இது போய் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தப்பான விஷயம் தான். ஜாதி வந்து தப்பு, அதெல்லாம் பண்ணவே கூடாது.
இப்படிலாம் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக, அப்படிலாம் பண்ணாமல் இருக்கணும், அவ்வளோதான்.
நீங்கள் சொன்னால் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எதுக்கு அவங்கள மட்டும் தனியாக இது மாதிரி பிரிக்கிறீங்க? எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கணும், எல்லாருக்கும் ஒரே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
தேவையில்லாமல் வந்துட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
பொருளை கிளப்பி விட்றாங்க ஜாதி இருந்ததுன்ட்டு. அதை நம்ம இளைஞர்கள் நம்ம தான் சரி பண்ணணும். ஜாதி இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது.
அதுக்கு பேர் எச்ச பீப் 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 போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு மேலே
அவங்க எல்லாம் வந்து
கண்டுக்கிற கூடாது, தண்ணி தெளிச்சு விட்டுறணும் அப்படியே. அவங்கெல்லாம் ஒரு இதுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி கேஸ்ட்லாம் இப்போ பார்க்கவே கூடாது. மனுஷன் தான் ஒரே ஜாதி இருக்கிறது இல்லை, எல்லாருமே ஒன்று தான். அதை மாதிரி நம்ம எப்பயுமே பார்க்கணும். பார்த்து அதுக்கு சப்போர்ட் பண்ணால் போதும்.
அவங்களெல்லாம் நான் பார்க்குறதே கிடையாது. அது வேஸ்ட் தான். கேஸ்ட்டுன்றது சும்மா நம்ம அதை வந்து நம்ம வந்து எல்லாருமே மனுஷ ஜாதின்னு தான் சொல்லணுமே தவிர ஒவ்வொரு caste இருக்குது அது இருக்குது இதுன்னா சொல்லவே கூடாது. நம்ம வயசு பசங்களுமே லவ் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. லவ் பண்ணுறப்ப அவங்களும் கேஸ்ட்னா பார்த்துருக்க மாட்டாங்க. அது கெத்துன்றதுக்காக அவங்க ஜாதியை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஜாதின்றதை அவங்களாம் இங்கே ஒரு கெத்தாக பார்க்குறாங்க. சரி, ஓகே.
ப்ரோ, சமத்துவம்னு வச்சுட்டோம்னா நம்ம ஜாதி மொழி நம்ம இப்போ தமிழன்னு சொல்கிறோம்ல, அதுவே சொல்லக்கூடாது ப்ரோ. எல்லாரும் மனுஷன் தாங்க. நம்ம அடுத்தவனை மதிச்சு தாங்கண்ணா. india நம்ம இந்தியனு கிடையாது, நம்ம எல்லாரும் ஒரு மனுஷன் மட்டும் பார்த்தோம்னா இல்லை எதுவுமே பண்ண மாட்டானுங்க எவனுமே. அப்படின்னு நினச்சோம்னா அவனுங்க இன்னும் அந்த மைண்ட் எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா யோசிக்க மாட்டானுங்க, யோசிக்காத இன்னும் அந்த மாதிரியே இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு வேறு ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே வருது. அடுத்த யோசிக்கவே என்ன சொல்கிறது, வித்தியாசமாக எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. நம்ம இன்னுமே கீழவே இருக்கோம்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் அந்த மாதிரி எவனுமே யோசிக்க மாட்டாங்க. இன்னும் நம்ம அப்படியே இப்படியே நான் எல்லா நாட்டிலையும் மாறிக்கிட்டு வருது. அதே மாதிரி நம்ம நாட்டில் மாறும்னு நினைக்கிறேன். நான் தமிழன் அப்படின்னு சொல்கிறோம், தமிழன் தான், யாருமே தமிழன் இல்லைன்னு சொல்லல. நான் தான் தமிழன், நான் மட்டும் தான் தமிழன் நான் இருப்பேன் அப்படி சொல்கிறதெல்லாம் தப்பு. எல்லாருமே தமிழ் பிடிச்சா எல்லாம் தமிழன் ஆகலாம். நீ இந்த ஜாதின்றது வந்து சும்மா அவங்க பார்க்க தொழிலை பொறுத்து தான் அவங்க இந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு மாதிரி. அது மாதிரி அந்த ஜாதின்றது, ஜாதின்றா அவ்வளோதான். அதில் வேறு என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
இந்த மாதிரி போடக்கூடாது. சமூகத்தில் கொஞ்சம் மாற்றம் நம்ம தான் கொண்டு வரணும்.
நம்ம தான் யங்ஸ்டர்ஸ், நம்ம தான் கொண்டு வரணுன்றீங்க.
அது ஒரு என்டர்டெய்னிங் ஆப், அதில் போய் இதெல்லாம் போடுறது தேவையில்லை.
இவ்வளோ சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க. இனிமேல் அப்படிலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து.
இந்த மாதிரி போஸ்ட் போடுறலாம் தப்புப்பா. அவங்க மனசில் இருக்க நான் இது பண்ணால் அதை ஜாதினா அதை மனசுக்குள்ளே தான் வச்சுக்கணும், வெளிக்காட்டக்கூடாது. அதுதான் எப்பயுமே உண்மையான மனுஷனுக்கு அடையாளம்.
அவங்களா புரிஞ்சு நடந்துக்கணும். அதுதான்
மாறணும்னு தான் சொல்கிறேன்.
நம்ம மனுஷங்களை மனசில் பார்த்தாலே போதும். ஒரு மனுஷனுக்கு அன்றாட ஒரு மரியாதை அதெல்லாம் கொடுத்தாலே போதும்.
அவ்வளோதான். இப்படி
இப்படிலாம் பார்க்கணும். எதுக்கு ஜாதி மதம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு
இப்படிலாம் பார்க்காம எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக இருங்க, எல்லாருமே அவங்கள மாதிரி லவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க.
எல்லாருமே ஒரே மாதிரி
எல்லாத்தையும் நேசிக்கணும். எல்லா பொண்ணுங்களை எதுக்கு நேசி, எல்லாத்தையும் நேசிச்சா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, உங்கள்கிட்டலாம் பழகுறப்ப வந்து caste பார்த்து பழகுவீங்களா? இவன் என்ன caste அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட அவன் கூட பழகுவீங்களா? இல்லை சும்மா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம் அப்படிங்க?
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நாங்கள் ஜாதியை பார்த்து பழக மாட்டோம்.
ஃப்ரெண்ட்ஷிப்னாவே இதெல்லாம் கடந்து வரதானே ப்ரோ, அதெல்லாம் பார்த்து பழக மாட்டோம்.
ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்றீங்க. சரி, ஓகே.
இல்லை, அது பழகுறப்பனா caste பார்த்து யாரும் பழக மாட்டாங்க. நம்ம கூட யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்கள்ட்ட நம்ம பேசுவோம். அப்போ வந்து caste என்ன அப்படின்னு நான் பார்த்து பழகுறது கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ஃப்ரெண்ட்ஸு தான், ஜாதிலாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ்னா ஃப்ரெண்ட்ஸு தான்.
அவங்க கூட ஜாதிலாம் பார்க்க மாட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் தான்.
எப்பயுமே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான். நான் ஜாதி இதெல்லாம் பார்க்கறே கிடையாது.
இல்லை, நாங்கள் இவளோட caste கூட எனக்கு இன்னும் தெரியாது.
எனக்குமே தெரியாது. Caste கேட்காம தான் பழகுவோம்.
எல்லாருக்கூடயுமே ஓகே.
இது வரைக்கும் எவன் எந்த ஜாதின்னு எனக்கு தெரியாது.
இது வரைக்கும் யாரும் எந்த யாருன்னு தெரியவே தெரியாது ப்ரோ.
இது யாரு என்னன்னு கூட தெரியாது, பேர் மட்டும் தான் தெரியும்.
பேர் மட்டும் தெரியும். நல்லா பழகுவோம், ஒரே தட்டில் சாப்பிடுவோம், ஒரே டிஃபனில் சாப்பிடுவோம். எப்பயுமே நட்பு தான் நான் சொல்கிறோம். நட்பு தான் காதலை காட்டியும் கொஞ்சம் மேல்னு சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா நட்பு தான் எப்பயுமே.
அப்படியெல்லாம் நாங்கள் ஒரு இது இருந்ததில்லை, ஒரே தட்டில் தான் சாப்பிடுவோம். இன்னமும் நாங்கள் ஒரு 15-20 இருக்கோம் எங்கள் ஊரில், ஆலங்குளத்தில். இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன்லாம் வந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரே இதில் தான் சாப்பிடுவோமே தவிர வேறு எல்லாம் சாப்பிட மாட்டோம். ஒரே இதில் தான் இருக்கிற எல்லா பேருமே வேறு வேறு கேஸ்ட்டாக தான் இருப்போம். ஆனால் இன்ன வரையும் ஒரே இதெல்லாம் சாப்பிடுவோம். நானும் இவனும் வேறு வேறு caste தான்.
ஆமாம்.
ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கோமே.
கேஸ்ட்டை பற்றி யோசிக்கவே கூடாது ப்ரோ.
கேஸ்ட்லாம் இல்லாமல் இருந்தால் எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம். இல்லைன்னா ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இப்படியே தான் இருந்தாகணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னா caste இதை பற்றி எதுவுமே யோசிக்கக்கூடாது.
அதெல்லாம் வேணாம்டா, ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க.
டீனேஜ் பையன் மனசுக்குள்ள நயன்தாரா போல ஒரு பொண்ணு, இது ஒரு தல காதல் ஆனா கூட பேராசை என்பது என்ன. டீனேஜ் பையன் மனசுக்குள்ள நயன்தாரா போல ஒரு பொண்ணு, இது ஒரு தல காதல் ஆனா கூட அவதான் இவனோட கண்ணு.